ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பால் கொழுக்கட்டை, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு eveningsnaks. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு பச்சரிசி மாவு தான். இது வந்து ரெடிமேட் மாவு கிடையாது, நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மாவு. அதில் சுடுதண்ணியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மாவில் உப்பு சேர்த்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நீங்கள் கிளறி எடுத்துக்கோங்க. கிளறிட்டு அதை இந்த பதத்துக்கு பண்ணிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது மாவு. கரெக்டான பதத்தில் நீங்கள் மாவை பிசைஞ்சிட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் என்ன ஷேப் வேணுமோ உருட்டிக்கலாம். நீல வாக்குலையோ வட்டமாவோ எப்படி வேணாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ஷேப்பை உருட்டிட்டு தண்ணியை நீங்கள் ஃபஸ்ட்டு கொதிக்க வைக்கணும். சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியை வச்சோன்னுமே நம்ம அந்த கொழுக்கட்டைகளை போட்டுறோம். அதனால தான் அது சரியாக குக்காக மாட்டேங்குது. தண்ணி நல்லா தளதளன்னு கொதிச்சு வர டைம் சரியான அளவு. அப்போ நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த தண்ணியில் போட்டுறணும். அதுக்கப்புறம் எந்த காரணத்தை கொண்டு கரண்டியால் அதை கிளறவே கூடாது. நல்லா கொதி வந்து அந்த கொழுக்கட்டைகள் எல்லாம் கொதிச்சு மேலே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கிளறணும். இந்த பக்கம் நம்ம வெள்ளை பாகு ரெடி பண்ணுறோம். ஒரு கிலோ அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு கரைச்சி எடுத்துடணும். இதை நம்ம வடிகட்டிடணும், ஏன்னா வெல்லத்தில் நிறையா மண்ணெல்லாம் இருக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டை நல்லாவே வெந்துருச்சு. ஸோ கரண்டியால் ஒரு சைடு கிண்டிட்டு ஒரு கொழுக்கட்டையை எடுத்து கையில் நீங்கள் அமுக்கி பார்க்கும்போது அது வெந்திருக்க பதம் தெரியும். ஏலக்காயை நல்லா நுணுக்கி போட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த வெள்ளை பாகு இருக்கு இல்லையா, அதையும் நல்லா வடிகட்டியால் நீங்கள் ஃபஸ்ட்டு வடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காயை சின்ன சின்ன பல்லாக நறுக்கி மிக்சி ஜாரில் நீங்கள் இப்போ அரைச்சாலும் சரி, அல்லது தேங்காய் துருவல் இருந்ததுன்னா நீங்கள் அதுலேயும் சீவிக்கலாம். இதையும் நீங்கள் கடைசியாக போட்டு கிளறிட்டு ஒரு கிண்டு மட்டும் கிண்டிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த மெத்தடில் பால் கொழுக்கட்டை பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோ போனால் ரொம்ப வியூஸ் போக மாட்டேங்குன்னு தான் போடாமல் இருந்தேன். ஸோ உங்களோட சப்போர்ட் இருந்ததுன்னா பெரிய வீடியோஸ் நான் ரொம்பவே நிறையாவும் போடுவேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறனால எனக்கு அமௌண்ட் எதுவும் ஏற போகிறதில்ல. என்னோடய சேனல் வந்து ரெக்கமெண்டேஷன் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது நல்லா வியூஸ் போகும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எனக்கு பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஹெல்ப்பாக நினச்சிட்டு பார்க்கக்கூடிய வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, see you. Thank you for your support. Bye.